Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ சுக்கிரத்து பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா ஆடி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன மனையிலே தான் இருக்க போறார். புதன் பகவான் வக்ர நிலையில் கடகத்தில் இருக்கார். சரி, எப்ப சார் நிவர்த்தி ஆகுது அப்படின்னா ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது. சூரிய பகவான் இந்த ஆடி மாதம் முழுவதும் கடகமனையிலேயே அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையிலும் இருக்க போறாங்க. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி யானது இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் ஏற்கனவே வக்ர நிலையில மீனத்தில் இருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. நீங்க போய் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க. உங்க ராசியிலே சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். அந்த சனி என்பது உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன். இப்போ வக்ரமாக உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க ராசியில, அதாவது உங்க சந்திரன் மேல சனி உட்காரும் போது கண்டிப்பாக அந்த சந்திரனை பாதிக்கும். சந்திரன் அப்படிங்கிறது மனசு, மனசுல சில குறைகளை கொடுக்கும், மனசுல சில விரயங்களை ஏற்படுத்தும். அப்ப என்ன, மனம் ரீதியாக சில கன்ஃபியூசனை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு டல்லு, சோம்பேறித்தனம், ஒரு மந்தத்தன்மை. இப்போ என்ன ஆகும், கொஞ்சம் சுறுசுறுப்படைவீங்க. ஏன்னா சனி வக்ரம் ஆயிட்டார் அல்லவா, அப்போ இயல்புக்கு மாறிய தன்மை இது கொடுத்தாகணுமா. அப்போ மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்படையக்கூடிய ஒரு காலகட்டமாக மீனத்துக்கு அமையும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஜென்ம சனிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த மீனராசி என்பர்களில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் யோசிச்சு செய்யணும், அவசரப்பட்டு செய்யக்கூடாது. ஏன்னா இந்த மாதம் செவ்வாயும் உங்கள் ராசியை பார்க்குது. செவ்வாய்ங்கிறது நார்மலாகவே கோபம், ஆக்ரோஷம். இந்த சனி செவ்வாய் சேர்ந்தாலும் இந்த ஒரு பிடிவாத குணம், தான் நினைச்சது செய்யணும் அப்படிங்கிற தன்மை, சில சமயங்களில் எதிர்மறையாக முடிவெடுப்பது, டிசிஷன் மேக்கிங்கில் சில குழப்பத்தை உருவாக்குவது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை உருவாக்கிறோம். அப்போது டிசிஷன் மேக்கிங்கில் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. நிதானம், பொறுமை என்பது மீனத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். காசு பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா வரும். ஏன் வரும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி உங்களை பார்த்துட்டே இருக்கார், பாக்யாதிபதி உங்களை பார்க்கிறார். அப்போ பண ரீதியில் உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்க போவதில்லை. ஆனால் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையிலிருந்து கேதுவோடன் இணைந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு கன்ஃபியூஷன், இது நடக்கலை அது நடக்கலை, பணத்தால் சில குறைபாடு, பணம் எங்கேயோ ஒரு இடத்துல லாக் ஆயிருச்சு, பணம் அங்கே கொடுத்து வச்ச பணம் வரல, ஸோ ஏதோ ஒரு வகையில் பணத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அது இப்போ சரியாக கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். அதுவும் குறிப்பாக ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து. மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் வலிமையா இருக்கார். தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புங்கிறதெல்லாம் இருக்கு, அது இல்லைன்னு நான் சொல்ல, அது உங்க ராசி அதிபதியோடு சேருது. அப்போ மூன்றாம் அதிபதி ராசி அதிபதி இணைகிறது ஆடி மாதம் பத்தாம் தேதி. அப்போ நல்லதாக இருக்க போகுது. முயற்சிகள், முயற்சி எடுப்பீங்க, அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படிங்கிற நிறைய திங்கிங் இருக்கும். ஆனால் அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு எட்டுக்குரியவனாகவும் இருக்கான், அட்டமாதிபதியாகவும் இருக்கான். அப்போது நெகட்டிவே கொடுக்கக்கூடியவன் அதே சுக்கிரன் தான். இந்த மீனராசி என்பவர்களுக்கு நெகட்டிவை கொடுக்கக்கூடிய, எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கக்கூடிய, ஒரு வழியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்போ குரு சுக்கிரன் சேருது. அப்போ உங்களுக்கும் குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணி, அப்போ எதிர்த்தன்மை இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். நீங்கள் கிழக்க போனீங்கன்னா அப்படியே அது எதிர்த்தன்மையாக செயல்படும், அது மேற்க போகும். அப்போ நீங்கள் ஒன்று நடந்தால் அது ஒன்று நடக்கிற மாதிரியான ஒரு போர்வையை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதனால் வேலை என்னாலும் சரி, ஏன்னா வேலையை பார்க்குது குரு சுக்கிரன் இணைகிறது, இணைஞ்சு பத்தாம் இடத்தை பார்க்குது, தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ தொழிலில் ஒரு எதிர்மறை எண்ணத்தை, ஒரு நெகட்டிவை விளைவிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது.
அப்படி விட்டீங்கன்னா ஒரு வழியை தரும்னு அர்த்தம். அப்புறம் மறுபடியும் ஒரு வேலை வாங்குறதுக்கு ஒரு இரண்டு மாத காலம் எடுக்கும்னு அர்த்தம். அப்போது இந்த ஜென்மசனி காலத்தில் அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும் என்பதை மீனராசி என்பர்கள் கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். குரு சுக்கிரன் இணையும் போது பணம் வருமானா பணம் வரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், திருப்தி இல்லாத தன்மை. ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா எதையாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்கும்போது அங்கே என்ன ஆகும், ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் வரும். என்னதான் வேலை பார்த்தாலும் ஒரு நல்லது சொல்ல மாட்டேங்கிறாங்களே என்கின்ற ஆதங்கம் வரும். நல்லா உழைப்பீங்க, உங்களுடைய ரெகனைசேஷன் மற்றவர்களுக்கு போயிடும். நல்லா செஞ்சுருப்பீங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்பீங்க, உங்களை அப்படியே டெம்ப்ட் பண்ணுவாங்க. நல்லா செய்யும்போது பெருசாக உங்களை ஒரு ரெகனைசேஷனும் ஒரு பாராட்டு இல்லாமல் இப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தா கூட உங்களை பெருசாக்கி அதை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை டெம்ப்ட் ஆகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிவிடும். கவனம், நிதானம், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் மீனராசி அன்பர்களுக்கு. சார் பணம் இருக்கு, செலவாயிருமா? செலவாகும். சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. நான் ஒரு சொந்த தொழில் செய்கிறேன், இந்த காலகட்டத்தில் நண்பர்களோட கூட்டு வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய இந்த நெகட்டிவ் வரும் உங்களுக்கு. பிரம்மாண்டமான ஆசையை தூண்டக்கூடிய அமைப்புகள்லாம் ஒரு சில சைடுலேருந்து வரும். யோசிக்கணும். ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கணுமா மீனராசி என்பர்கள் இப்போ யோசிக்கணும். ஏன்னா உங்கள் மனதை சந்திரன் என்கின்ற இருட்டு கிரகம் பீடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ உங்கள் மனசை மறைக்குது. உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் நடந்துவிடும், உங்களை ஏமாற்றிவிடும் என்பதையும் மனசில் பதிவச்சு செய்யுங்க. ஒரு கூட்டு தொழில், சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னா அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது செக் பண்ணிட்டு செய்யுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த காலகட்டம் கண்டிப்பாக இனி வரக்கூடிய ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு நிச்சயமாக இந்த மீனராசி என்பர்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் அவசர முடிவு எடுக்கக்கூடாது என்பதை உறுதியாக நல்ல ஸ்ட்ராங்காக மனசில் வச்சுட்டு செயல்படுங்கள். வளைவு நெளிவு சுழிவாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். திருமணஸ்தானம், அதாவது ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். ஸோ அந்த இடத்துல போய் இப்போ செவ்வாய் பகவான் வந்து அமருது. அப்போது ஏழு எட்டு, அதாவது ஏழுக்குரியவன் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போது திருமண, அதாவது ஏழுக்குரியவனில் ஆறுக்குரியவன் போய் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு.
ஏழுக்குரியவன் போய் அஞ்சாம் இடத்துல இருக்கு. அப்போது நிறைய இந்த மீனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் இந்த காதல் அப்படிங்கிற என்ட்ரிக்குள்ளே கொண்டு போகும். ஏன்னா மனம் பிறலை, அதாவது உங்களை கன்ஃபியூஸ் ஆக்கி எதையா நம்பி இந்த காதல் அப்படிங்கிற தன்மை நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இப்போ உள்ளே கொண்டு போகும். அதுக்குள்ள கவனமாக இருக்கணும் என்பதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிரனும் புதனும், அதாவது சுக்கிரனும் குருவும் இணைகிறது. அப்ப ரெண்டு இணைவது அகம் ரீதியாக உணர் ரீதியாக சில தொல்லைகளை கொடுக்கும். ஆணாக இருந்தால் பெண் சார்ந்த விஷயம், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சார் என்ன சார் எல்லாமே நெகட்டிவாக சொல்கிற மாதிரி இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது கிடையாது. உங்களுக்கு உங்கள் மனதில் இதை கவனத்துடன் செயல்படணுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேனே ஒழிய, பாசிட்டிவ் கண்டிப்பாக உண்டு, பாசிட்டிவ் இல்லைன்னு நான் சொல்ல. உங்களுக்கு ஒரு நல்ல தசையோ ஒரு நல்ல புத்தியோ நடக்கும் போது உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஒரு நெகட்டிவ் தசா நடக்கும் பொழுது, அது குறிப்பாக ஒரு சுக்கிர திசை உங்களுக்கு நடக்குது, அந்த சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து தசை நடக்குது. அப்போ சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து இருக்கு, அதில் சுக்கிர திசையோ ராகு திசையோ நடக்குது. கண்டிப்பாக கலத்திரம் திருமண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ இந்த மாதிரி தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்குங்கிற பொறுத்து தான் உங்களுடைய பலன் அதிகமாக இருக்குது. இது கோச்சார் ரீதியாக ஒரு இருபது டு முப்பது பர்சன்ட் பலன் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு மூணு மாதம் கண்டினியூஸாக பாருங்க. இதில் கரெக்டாக நடக்கலை, நமக்கு ஒரு எதிர்த்தன்மையோடு இருக்குதுன்னா நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது தசாபுத்தியில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது. ஆறு எட்டு பதினெ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியோட கலந்து இருக்குது, மனம் பாதிக்கப்படுது, ஒரு குழப்பமாக இருக்குது. அப்போது அலர்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ வேலையில் ஒரு தொந்தரவு வருதுன்னா உங்களுக்கு ஒரு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அலர்ட்டாக இருக்கும், புத்திசாலித்தனமாக செயல்படணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு வாக்குவாதம் வருது அப்படின்னா அலர்ட்டாக இருக்கணும், அதை பெருசுப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வேலை தொழில் அமையுமா? கண்டிப்பாக உண்டு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் எதிரி தொல்லைகள்ங்கிறது ஏதாவது ஒரு இடத்துலேருந்து உங்களை இரு வரும், உங்களை டெம்ட் ஆக்குறதுக்கு நாலு பேர் ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும்னு அர்த்தம். ஸோ இதைத்தான் நான் சொல்கிறேனே ஒழிய மற்றபடி மீன ராசி என்பவர்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மை தான். நீங்கள் ஜென்ம சனியை நினச்சிக்கிட்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஜென்ம சனிங்கிறது யதார்த்தமாக நீங்கள் புரியக்கூடிய ஒன்று. சந்திரன் மேலே சனி உட்கார்ந்துருக்கார். சந்திரனுங்கிறது நம்ம மனசு. மனசுக்கு மேலே ஒரு இருட்டு கிரகம் வந்து உட்காரும் போது மனசை மறைக்குது, அந்த ஒளியை மறைக்குது. அப்போ நமக்கு சில விஷயங்கள்ல ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்குங்கிறது தான் அர்த்தம். ஒரு சிலருக்கு திடீர் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்க ராசி அதிபதியான குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், சுக்கிரனோடு இணைந்து பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்கணும், திடீர் ப்ரமோஷன் கொடுக்கணும், திடீரென்று உங்களுக்கு சில விஷயங்களில், அதாவது எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு அதிசயம், இது நினைச்சு பார்க்கல ஆனால் இது நடந்துருச்சு, ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு அதெல்லாம் நிச்சயமாக உண்டு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு அலர்ட், ஒரு எச்சரிக்கை, கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் பதிவு வச்சிட்டாலே போதும். மற்றபடி உங்களுக்கு எந்த தொந்தரவு ஏற்படுத்த போவதில்லை. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குரிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி சென்று வழிபட்டு வருவீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. அந்த வாரம் முழுவதும் இனிமையாக போயிடும், அந்த மாதமும் இனிமையாக உங்களுக்கு கடக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது, எப்போதான் சார் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்மளுடைய வீடு அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.